எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? From a clear knowledge of the Bhagavad Gita, all the goals of human existence have been fulfilled. பகவத்கீதையில் உள்ள தத்துவங்களை, கருத்துக்களை, பாதைகளை, அது காட்டும் பாதைகளை நாம் கடைபிடித்தால் இந்த மனித வாழ்க்கையின் லட்சியத்தை, குறிக்கோளை நாம் அடைந்து விடுவோம். பகவத்கீதையில் பலவித பாதைகள் காட்டப்படுகின்றன. ஒரு பாதையில் பலவித பாதைகள், இன்னும் சொல்லப்போனால் பல்லாயிரக்கணக்கான பாதைகள் காட்டப்படுகின்றன சொல்லப்படுகிறது. அதில் முக்கியமாக மூன்று பாதைகளை காட்டுகிறார். பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், கர்ம மார்க்கம் என்று மூன்று வித பாதைகள் காட்டப்படுகின்றன. இந்த மூன்று வித பாதைகளையும் பல விகிதத்தில் கலக்கப்பட்டால் பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பாதைகள் கிடைக்கும். எப்படி அடிப்படை நிறங்கள், மூன்று நிறங்கள் இருக்கின்றன. அந்த மூன்று நிறங்களை எந்த விதத்தை கலக்கிறோமோ அந்த விதத்தில் புதிய நிறம் உண்டாகும். அதேபோல் அடிப்படையாக மூன்று பாதைகள், அந்த மூன்று பாதைகளை நாம் பல விதத்தில் கலக்கும்போது பல்லாயிரக்கணக்கான பாதைகள் கிடைக்கும். அப்பொழுது இறைவன் அடைவதற்கு இதுதான் பாதை என்று யாராலும் அறுதியிட்டு கூற முடியாது. அந்த பாதை அவருக்கு தெரிந்த பாதை, அவருக்கு உகந்த பாதை. நமக்கென்று நமக்கு தெரிந்த பாதையை, நமக்கு உகந்த பாதையை தேர்ந்தெடுத்து நாம் பக்தி மார்க்கத்திலையும் செல்லலாம், ஞான மார்க்கத்திலையும் செல்லலாம், கர்ம மார்க்கத்திலையும் செல்லலாம். எந்த மார்க்கத்தையும் எல்லா மார்க்கத்தையும் நமக்கு தெரிந்த அளவு முடிந்த அளவு உபயோகப்படுத்தி இறைவனை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஏதோ ஒரு பாதையில் நமக்கு உகந்த பாதையில் சென்று நாம் இறைவனை அடைய வேண்டும். இந்த வாழ்க்கை லட்சியத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்கிறார் ஆதிசங்கரர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.